வாராகி அம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ குழந்தைகளுக்கு வந்து நம்ம பிறந்தது இப்போ வந்து எப்போ நம்ம ஜாதகத்தை எழுதலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேள்வியாக கேட்டிருக்கிறீங்க. இந்த ஜாதகம் எழுதுகிற முறைகளில் சில வித்தியாசங்கள் இருக்குது. என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து தெளிவாக பார்ப்போம்.
ஓம் நம சிவாய.
இப்போ குழந்தை அப்படின்னா முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒரு முக்கியமான விஷயத்த நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்களா? எல்லாருமே அதை தெரிஞ்சிருப்பீங்களான்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு குழந்தை உருவாகும் பொழுது கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுடைய கர்மாவை முன் பிறவியில் செய்த கர்மாவை வந்து பிரம்மா வந்து எப்படி ஆட் பண்ணுறார் அப்படின்னா, இப்போ இன்னார் வந்து இன்னாருக்கு மகனாக பிறப்பார் அல்லது மகளாக பிறப்பார் அப்படின்னு சொல்லி அதில் வந்து உங்களுடைய கர்ம வினைகளை பூரா எழுதி என்ன செய்கிறாரு, அவர் வானத்தில் இருக்காருன்னு கூட நினச்சிக்கோங்களேன், கற்பனையில் சத்தியலோகத்தில் இருக்கார். அங்கேருந்து அந்த இதை வந்து உங்களுக்கு பூமிக்கு அனுப்புகிறார். அனுப்பும்போது அது என்ன செய்யுது, வித்தாக, அதாவது ஒரு வித்தாக வந்து மண்ணில் போய் பட்டு அது வந்து நெல் விளையிற பூமியாக இருந்தால் நெல்லாகவும், பயிர்களாக இருந்தால் பயிராகவும், மரங்களாக இருந்தால் மரமாகவும் வந்து அதை எடுத்து சாப்பிட்ற ஆணுக்கும் பெண்ணுக்கும், ஆணுக்கு வந்து அது வந்து விந்தணுக்களாகவும் பெண்ணுக்களை வந்து சுரோனிதமாகவும் கருமுட்டையாகவும் உருவாகுது. அப்போ இது என்ன செய்யுது, அந்த ஆரம்பத்திலே இந்த பொருட்கள் வந்து அவங்களோட இணைஞ்சு அந்த தகப்பன் மூலமாகத்தான் அந்த கர்மா என்ன செய்யுது, பெண்ணுடைய அந்த யோனிக்குள்ளே போய் குழந்தையாக ஜனிக்குது. இந்த குழந்தையா ஜனிக்கிறப்ப தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. 10 மாதம் அந்த வயிற்றில் அவ சுமக்கிறது மட்டும்தான் அவளுடைய கடமை. ஆனால் ஒவ்வொரு மாதமும் அந்த உருவம் வந்து ஒவ்வொரு விதமாக அது மாற ஆரம்பிக்கும்போது முதல்ல உருவாகிறது இருதயம். அப்போ ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன உருவாகுது, இதயம்தான் உருவாகுது. அதுக்கப்புறம்தான் கை கால்கள், 5வது மாதத்துக்கு அப்புறம் தான் கை கால்கள், கண், மூளை இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து உருவாகுது. அப்போ இப்போ நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க இல்லையா, ஜாதகம் வந்து எந்த வயசில் எழுதலாம்னு. 12 வயது பூர்த்தி ஆகும் வரையிலும் அந்த குழந்தை வந்து இறைவனுடைய குழந்தை. இப்போ நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சுரோனிதம், அந்த விந்து அப்படின்னும் போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அந்த காலத்தில் வந்து மன்னர்கள் வந்து 4 வயசு 5 வயசில் போய் எங்கள் குருகுலத்தில் கொண்டு போய் விடுவாங்க. 12 வயசில் அவங்க எல்லா வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து அந்த மன்னர் பரம்பரையில் இந்த குழந்தைய வந்து ஒப்படைப்பாங்க. ஏன்? எப்போ அவன் அந்த சுரோனித தன்மையை அந்த பெண் அடைகிறாளோ, பூ பெய்தால்னு சொல்கிறான் இல்லையா, அப்போ இறைவன் கைவிட்டுருவார். அதே மாதிரி இவன் விந்து அணுக்கள் அவன் உடம்புலேருந்து எப்போ உற்பத்தியாகி அதுக்குண்டான அந்த சிம்டம்ஸு தெரிய ஆரம்பிக்குதோ, பெரும்பாலும் பாருங்கள் 12 வயசில் லேசாக சின்ன அரும்பு மீசை உனக்கு பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த இது எதுக்காக அப்படின்னா, அப்போ ஆணை வந்து அவர் என்ன செய்வார், இறை குழந்தையிலேருந்து விடுவிச்சுக்குவார். ஏன்? அப்போ தான் கர்மாவே ஆரம்பிக்குது. அப்போ கர்மா எப்போ துவங்குதோ அந்த 12 வயசுக்கு பிறந்தான் இந்த குழந்தை வந்து முழுசாக தன்னுடைய பலனை அனுபவிக்குது. அப்போ 12 வயசில் செத்து போயிடுது சில குழந்தைங்க, அதுக்கெல்லாம் என்னங்க ஜாதக கணிப்பு இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்கிறீங்க. பொதுவாக எந்த ஒரு குழந்தைகளாக இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு குறிப்பே எழுதக்கூடாது. இப்போ சில பேர் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து பெர்த் சர்டிஃபிகேட் வேணும், பேர் வச்சாதான் பெர்த் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, 15 நாளுக்குள்ளே பேர் பதியணும், பெர்த் சர்டிஃபிகேட் பதியலைன்னா பின்னாடி வந்து குழந்தைக்கு வந்து பேர் வைக்கவும் முடியாது, பெர்த் சர்டிஃபிகேட்டும் தரமாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால என்ன செய்கிறாங்க, தற்காலிகமாக அவங்க வந்து ஏதாவது ஒரு பேரை கொடுத்து அந்த பெர்த் சர்டிஃபிகேட்டை வாங்கிறாங்க. அதுக்கப்புறமா ஜாதகம். அப்போ 30 நாளைக்கு அப்புறம்தான் ஒரு குழந்தைக்கு ஜாதகமே முதல்ல குறிப்பே எழுதணும். ஒரு வயசு பூர்த்தியானதுக்கு அப்புறம்தான் ஜாதகமே எழுதணும். அப்போ ஜாதகம் எழுதுறது எப்போன்னா ஒரு வயசு பூர்த்தியான. ஏன் அந்த ஒரு வயசுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி 10 மாதம் அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளே, தாய் வயிற்றுக்குள்ளே, தாய்க்கும் அந்த உடம்புக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இது அறிவியல் பூர்வமான உண்மை. இன்றைக்கி சயின்டிஸ்டே கண்டுபிடிச்சிருக்கான். அந்த தாய்க்கும் இந்த உடம்பு வளர்ச்சிக்கும் எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. அது எப்படி அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு எப்படி உணவு போகுது அப்படின்னா அதுதான் இறைவன். அப்போ இறை சக்தி இல்லைன்னா அந்த குழந்தை ஜனிக்காது. அப்போ கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு அந்த ஒரு வயசுக்கு அப்புறம் தான் ஜாதகம் கணிக்கணும். இப்போ பொதுவாக நாங்களே வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த ஜாதகத்தை வந்து கணிச்சு கொடுக்குறோம். நீங்கள் வந்து இதுக்காக வந்து நேரில் வந்து தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி உங்களுக்கு ஜாதகம் இப்போ வந்து உள்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் எந்த இடத்துல பிறந்தாங்கங்கிற ஊர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து எத்தனை மணிக்கு பிறந்தாங்கங்கிறது, ஆணா பெண்ணா, அப்பா பேர், அம்மா பேர், ஊர் பேர், இதை மட்டும் நீங்கள் குறித்து வாட்ஸ்அப்லேயோ அல்லது தொலைபேசி எண் கீழே கொடுக்குற கூடிய அந்த நம்பர்லேயோ தொடர்பு சொல்லி இதை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஜாதகத்தை நாங்களே வந்து உங்கள் வீட்டுக்கு கொரியரில் அனுப்பி விட்ருவோம். அப்படியே இருந்தாலும் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறோம், இப்போ வந்து 100 ரூபா பொருளை அனுப்புனாலும் 2000 ரூபா 3000 ரூபா கொரியர் சார்ஜ் வருது. அதுக்காக இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா, அதையே பிடிஎஃப்பாக உங்களுக்கு செல்லில் அனுப்பி வச்சிடறோம். நீங்கள் அந்த பிடிஎஃப்பை வந்து உங்கள் லோக்கல் நாட்டுகளில் இருக்கிற ஜெராக்ஸ் கடையில் போய் கொடுத்து நீங்கள் வந்து அந்த பிடிஎஃப்பை ஜாதகமாக எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்துங்க. இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த உங்களுக்கு நன்றி. நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.